வணக்கம் நண்பர்களே. நந்தி நாமம் நமச்சிவாயங்கிற பேரில் இயங்கிட்டு இருந்த இந்த சேனல் இப்போ வந்து இறை அடியோன் அப்படிங்கிற பேரில் இயங்குது. அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவை இந்த சேனலுக்கும் நீங்கள் தருவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற வாலிகண்டாபுரம் அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இறை அடியோர்களுக்கு இந்த ஆலயம் வந்து 2000 வருடத்துக்கு முன்னாடி இருந்த ஆலயம்னு சொல்கிறாங்க. அருள்மிகு வாலாம்பிகை சமேத வாலீஸ்வரர் திருக்கோயில், வாலிகண்டாபுரம். வீரத்துக்கே வித்தான, வீரத்திற்கே மாவீரனான வாலி அப்படிங்கிற வரலாறை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வாலி பகவான் வழிபட்ட ஈஸ்வரனின் கோயில் தான் இது. வாலீஸ்வரன் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. வாலியோட வரலாறு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அவர் தன்னை எதிர்க்கிற எதிரிகளுடைய வீரம் எதுவானாலும் அந்த வீரத்தில் பாதி வீரம் தன்னை வந்து சேரணும்னு வரம் வாங்கியிருக்காரு. அதனால் அவர் இறக்கும் வரையிலும் அவரை யாரும் நேரடியாக எதிர்த்தது கிடையாது. ராவணன் உட்பட பல வீரர்களை இவர் வீரத்துக்கு நிகராக நிற்க முடியாதவங்க. அப்படி இருந்த அவர் வந்து வாழ்ந்த ஊராகவும் வாலியை கண்டபுரமும் வாலியை கொண்டபுரமும் வாலிகண்டாபுரம் அப்படிங்கிற வரலாறுல இந்த ஆலயம் வழங்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வாலி வழிபட்ட ஈஸ்வரன். இங்கே ஒரு 9 அடியில் முருகன் சிலை கல் சிலையில் இங்கே தான் இருக்குது. வேறு எங்கேயும் இவ்வளோ ஹைட்டில் நீங்கள் முருகனுடைய சிலையை பார்க்க முடியாது. ஒரு தலை சாய்த்த மாதிரி, அதாவது அடியோர்களின் குறையை கேட்குற மாதிரி செவி சாய்ந்து நின்று கொண்டு இருக்க கோலத்தில் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் முருகனுடைய இந்த உருவ சிலை, கல் சிலை இவ்வளோ நீளத்தில் இருக்கிறது. இதை தாண்டி இந்த கோயிலில் பல வரலாறு உண்டு. பல மாற்று மதத்தை மன்னர்கள்லாம் ஆளும்போது இந்த ஆலயத்தை சேதப்படுத்தி இந்த ஆலயத்தில் இருந்த சில பொக்கிஷங்களை எடுத்து சென்றதாக வரலாறு கூறுது. அது இல்லாத அந்த சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய நுழைவாயில், ராஜகோபுரம் வழியில் இருக்கக்கூடிய நுழைவாயிலில் இருக்க தங்க கதவுகள் இருந்ததாகவும், இன்னும் பல தங்க ஆபரணங்கள்லாம் இருந்ததாகவும், அதை வந்து தெப்பக்குளம் முன்னாடி இருக்கிற ஒரு குளத்தில் புதைச்சிட்டதாகவும், அது இன்னமும் அந்த கீழே ஆழத்தில் இருக்கிறதாகவும் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. செவி வழி கேட்டது. இங்கே மட்டும்தான் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முருகன் சிலைகள் எப்பயுமே 6 முகத்தோடு வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு 1000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும்தான் முருகனுடைய சிலை 12 கரங்கள் 6 முகம் கொண்டு வள்ளி தெய்வான சிலைகள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த போல் காட்சி இந்த ஆலயத்தில் இருக்குது. இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு 2000 வருடத்துக்கு முற்பட்ட கோயில் என்று. எதுவுமே புதுசாக இப்போ எதுவுமே செய்யலை, எல்லாம் பழைய கட்டடமாக தான் இருக்குது.
கல், வெள்ளைக்கல், கருங்கல் இதெல்லாம் பழைய காலத்து முறைப்படி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆதியில் முதல் தெய்வமாக ஔவை தெய்வம்னு சொல்லி வழிபட்ட அந்த தெய்வம் அது. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயிலுடைய பிரகாரம் ரொம்ப பழமையானதும் ரொம்ப அமைதியாகவும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ பாருங்கள், கல்வெட்டெல்லாம் எழுதியிருக்கு. பல ஆராய்ச்சிகளுக்கு, கல்வெட்டு ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இந்த ஆலயம் ஒரு பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பல கல்வெட்டுகள் இருக்குது. அது இன்னும் யாரும் ஆய்வு பண்ணதாக சரியாக தெரியலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சண்டிகேஸ்வரர். இது அருங்கோணம் எப்படி பழைய காலத்து முறையில் இருக்குன்னு பாருங்கள். சாரி, 7 கோணம் இருக்குது இதில். அருங்கோணம் பார்த்துருப்போம், அது 7 கோணம். விசித்திரமாக அந்த கல்லையே செதுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு அதிசயம் வாய்ந்த கோயில் ஆலயம் தான் அது இருக்குது. பைரவர் ஒரு திரிசூலமும் ஒரு வாளோட காட்சியளிக்கிறாரு. இந்த பைரவர் மேற்கு திசையை நோக்கி பார்த்த வண்ணமாக இருக்கார். லிங்கம் எங்கே பார்த்தாலும் லிங்கம் பழைய லிங்கமாக இருக்குது. இது நடராஜர். ஆருத்ரா தரிசனம் அன்றைக்கி இங்கே விசேஷம் அதிக லெவலில் நடக்கும்னு சொல்கிறாங்க. சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாம் வந்து மிக விமர்சையாக கொண்டாடுவாங்களாம். நடராஜர் பக்கத்தில் அம்மன். ஒரு பார்க்கவே கண்கோடி வேணும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வைபோட பயங்கரமாக இருந்துச்சு. பார்க்கும்போது என் உடம்பே சிலுத்து விட்டது. அந்த லெவலுக்கு ரொம்ப ஆற்றலாகவும் ரொம்ப வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஆலயம் இந்த மாவட்டத்தில் இது ஒன்று. பாருங்கள், உள்ள அவருடைய பின்னாடி எத்தனை தீபங்கள் எரியுது, அதை எப்படி சூரியன் பிரகாசமாக எரியுதுன்னு பாருங்கள். 108 விளக்கு பின்னாடி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்பருக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா 108 விளக்குகள் எரிந்து கொண்டு இருக்குது. இதெல்லாம் பழமையான சிற்பம். ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். இந்த பிரதோஷம் சிறப்பான விசேஷம், சிவராத்திரி இந்த காலங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக நடக்கும் விசேஷங்கள்லாம். இறைவனுடைய ஆசி பெறுறது ரொம்ப கஷ்டம். அது இந்த வாலீஸ்வரன், வாலி வழிபட்ட ஈஸ்வரன் கோயில் எங்கே இருக்குன்னு இன்னும் பல பேருக்கு தெரியாது. வாலி வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு இந்த கோயில் தெரியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வாலாம்பிகா அம்மன் ரொம்ப பவ்யமாக காலில் சிலம்பு, தோடு, தாலின்னு பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பாங்க. இந்த கல் தூணில் பாருங்கள், உடும்போ பள்ளியோ இதோடைய உருவ சிலைகள் பதிச்சிருக்காங்கன்னா இதுக்கு ஏதாவது ஒரு சூட்சமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அடையாளம் தான். ஒவ்வொரு இது வந்து ஒரு சுரங்கப்பாதை இருந்ததாக சொல்கிறாங்க. அது பிற்காலங்களில் அடைச்சி வச்சதாக சொல்லிகிட்ருக்காங்க. கோயில் உள்ள மூல பிரகாரத்திலே பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி அடைக்கப்பட்டிருக்கு.
இங்கே அம்மன் கோயிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரி கோயிலுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஆலயம். இவங்க சண்டிகேஸ்வரி அம்மன். எல்லாம் முறைப்படி ஆகம விதிப்படி இந்த ஆலயம் வழிபட்டிருக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமைங்கிறதுனால நிலவு தரிசனம் மிக பிரகாசமாக காட்சி அளிச்சிச்சு. செம்ம வைப்ரேஷன் சொல்லலாம். இந்த ஆலயத்தை வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா தெரியும் இங்கே இருக்கிற வைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப பழமையானது. இன்னும் எந்த ஒரு புதிதமான கட்டடங்கள் கட்டாதனால இன்னும் அந்த பழைய வைப்பு இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு தங்க கதவுகள், தங்க பொக்கிஷங்கள்லாம் சில இதை வந்து மாற்று மத மன்னர்கள் அடைய முடியாமல் இருக்கணுன்ட்டு இங்கே அந்த குளத்துல போட்டு மூடியதாக சொல்லுவாங்க. இன்னும் அந்த குளம் ஆழமாக இருக்குது, மேலே மண் மூடி இருக்குது. ஒரு 2 அடி தான் 3 அடி தான் தண்ணி நிற்கிது. அது மழை பெஞ்ச தண்ணின்னு நினைக்கிறேன். அது கீழே மண் மூடி இருக்கும். அது கீழே எத்தனை அடி இருக்குன்னு தெரியல. எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த குளத்தை. இங்கே முன்னாடி ராஜகோபுரம், அது ரொம்ப பிரம்மாண்டமானது. அதுவும் முன்னாடி கட்டினதான், இப்போ எதுவுமே சீர்திருத்தம் பண்ணல. அப்போ கட்டின அந்த வடிவம் அப்படியே இருக்குது. அமைதி, ஆற்றல், அழகு, அன்பு எல்லாம் கலந்துருக்கு இங்கே. 10 நிமிஷம் இந்த காலத்தில் உக்காந்தாவே நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜிலாம் பஞ்சாக பறந்து போயிடுது. மிக பிரம்மாண்டமான கோயில். இந்த மாவட்டத்தில் ரொம்ப பழமையாகி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிற கோயில் இதுதான். இந்த சிவன் கோயிலில் திருமணங்களும் நடக்கும். பார்த்துங்க மக்களே, வாய்ப்பு கிடைச்சா வந்து பார்த்து அருள்.